திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள பொம்மனங்கோட்டையில் பதினெட்டு சித்தர்கள் ஆன்மீக அறக்கட்டளை சார்பில் சித்தர்கள் மகா பொற்சபை பங்குனி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு லட்சுமி குபேர பூஜை, சித்தர்கள் யாக வேள்வி நடந்தது. பதினெட்டு சித்தர்கள் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் குமரவேல் நாயனார் தலைமையில் பஞ்ச கோபூஜை, சித்தர்கள் அபூர்வ பச்சை இலை மூலிகை யாக வேள்வியும் லட்சுமி குபேர பூஜை நடத்தப்பட்டு அகத்தியர், நடராஜர், ஆனந்த பாலாம்பிகை ஆகிய சாமிகளுக்கு கலசாபிஷேகம் நடத்தப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டு சிறப்பு வழிபாடு நடந்தது. பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் திண்டுக்கல் மற்றும் ஏராளமான கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.